அரங்கதுர்கம் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஏலம் விட்டாங்க. ஒரு மெசேஜ் யாருமே மெசேஜ் அனுப்பல. ஒரு கஸ்டமருக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும், யாருமே எஸ்எம்எஸ் அனுப்பல. சஸ்பென்ஸா அவங்க பர்சன்டேஜ் கனெக்ட் பண்ணி ஏலம் விட்டாங்க. கேட்டா என்னன்றாங்க, உங்க எஸ்எம்எஸ்க்கு வந்துச்சு நியூஸ் சொல்றாங்க. என் எஸ்எம்எஸ் நியூஸ் வரல. ஒரு அக்கௌண்ட்ல 1 ரூபாய் கட் பண்ணா கூட ஜிஎஸ்டி வரியோட பேங்க்ல நியூஸ் அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பேங்க்ல நகை ஏலம் விடும் போது ஏங்க எஸ்எம்எஸ் எங்களுக்கு வரல? அதை கேட்டா நியூஸ்ல பார்த்துட்டு போங்க. நியூஸ்ல என்ன போட்டுக்கிறாங்க? அவங்க தலை நியூஸ்ல போட்டாங்க. என்ன நியூஸ் வந்துக்கிற? படிக்க தெரிஞ்சவங்க நியூஸ் படிக்க தெரியாம என்ன பண்ணுவாங்க? நியூஸ் பார்ப்பாங்களா? இதுக்காக தான் நான் கேட்குறோம் ரீசன். ஏலம் விடுறதுக்கு ஏலம் முன்னாடி ஒரு நோட்டீஸ் போடணும். முன்னாடி இந்த மாதிரி டேட்ல ஏலம் விடணும். நோட்டீஸ் போடல. கேட்டா நாங்க பேப்பர்ல போட்டோம், ரீசன் கிடையாது. நீங்க கேட்கணும். நாங்க ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட்ஸ், நாங்க எங்க அக்கௌண்ட்ஸ்னா நீ ஜிஎஸ்டி பிடிக்கிற, எல்லாமே செய்யற. அப்ப என் துட்டு ஒரு ரூபாய் உன் சம்பளம் வாங்கல நீ. நான் கேட்கற ரீசன் இருக்குதா இல்லைங்களா சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி எங்க நியூஸ் இல்லாம நீங்க எப்படி நீங்க ஏலம் விடலாம்? சஸ்பென்ஸா கேட்டு அவங்க லோக்கல்ல பர்சன்டேஜ்க்காக கனெக்ட் பண்ணி ஏலம் விட்டுக்கிறாங்க. இதுக்கு என்ன ரீசன் சொல்லுங்க. ஏய் குரூப் நோட் பண்ணிடு.